கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17வது வசனம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக எந்த தீய சக்திகளோ மந்திரவாதிகளோ பில்லி சூன்ய மாயமந்திர செய்வினை ஏவலின் ஆவிகளோ எதுவும் உங்களுக்கு விரோதமாக ஏவி விட்டாலும் அது உங்களை தாக்காது. காரணம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். அவர் வார்த்தை வடிவாய் இந்த உலகத்துக்கு வந்தவர். அந்த வார்த்தை உங்களுக்குள் இருக்கும்போது எந்த தீய சக்தியாலும் உங்களால் அந்த தீய சக்தியால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு சமயம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சாது சுந்தர் சிங்க்கு விரோதமாக மந்திரவாதிகள் எழும்பி அவர் மந்திரம் செய்ய ஆரம்பித்தார்கள். அவருக்கு விரோதமாகவே அவர் எதிர்க்க வச்சு மந்திரம் செய்ய வச்சாங்க. அதாவது இவங்க மந்திரத்தை ஏவி விடுறாங்க, அவர் ஒன்றுமே செய்ய முடியல. அவர் சொல்கிறாரு, என்னை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னாரு. இல்லை இல்லை, நீங்கள் ஒரு கையில் ஒரு பைபிள் வச்சுருக்கீங்க, அந்த பைபிள் எடுத்து கீழே வைங்க, உங்களை நாங்கள் என்ன பண்ணுறோம் பாரு அப்படின்னாரு. சரி, பைபிள் எடுத்து கீழே வச்சிட்டாரு. அப்போ மந்திரத்தை ஏவி விடுறானுங்க. அப்போ அவங்களால் என்ன செய்ய முடியாது, அந்த மந்திரவாதியால் ஒன்றும் செய்ய முடியல. அடுத்தது என்ன செய்கிறானுங்க இவனுங்க, இந்த மந்திரவாதிகள், உங்கள் பையில் ஒரு டிராக்டர் இருக்குது, அதில் வசனம் இருக்குது, அந்த வசனத்தை எடுத்து கீழே வைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் அதை எடுத்து கீழே வச்சிட்டார். இப்போ ஏவி விடுங்க அப்படின்னா. அப்போ அவங்களால் ஒன்றுமே செய்ய முடியல. ஏனென்றால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம், ஜீவனை நாம் பணைய வைக்கும் போதும் ஆட்டுக்குட்டியுடைய இரத்தத்தாலும் சாட்சியின் வசனத்தாலும் அந்த சாத்தானை நாம் ஜெயிக்க முடியும். ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்க, உமக்கு சங்கீதம் 119:11 உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். ஏனென்றால் வார்த்தை வடிவாக இந்த உலகத்துக்கு வந்தவரை நீங்கள் இருதயத்தில் வைத்திருந்தால் யாராலையுமே ஒன்றுமே செய்ய முடியாது. பாருங்கள், சிம்சோன் பாவம் செய்த போது அந்த தேவ ஆவியானவர், கர்த்தரே ஆவியாக இருக்கிறார் இல்லையா, அவர் அவனை விட்டு விலகி போயிட்டார். சவுலு கீழ்ப்படியாமல் போன போது, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனது, அவரை விட்டு விலகி போயிட்டார்.
ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உங்களை விட்டு ஒரு நாள் போயிடக்கூடாது. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தில் அங்கே பிலேயாம் அந்த யாக்கோபை சபிக்க வருகிறான். அவனால் ஒன்றுமே செய்ய முடியல. காரணம், எண்ணாகமம் 23ஆம் அதிகாரத்தில் அங்கே 21வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார், ராஜாவின் கெம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் அவர்களோட இருக்கிறார், யாக்கோபிலே இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையில தேவன் உங்களோடு கூட இருக்கிறாரா? அவருடைய வார்த்தை உங்களோடு கூட இருக்கிறதா? தினந்தோறும் அவருடைய வார்த்தை உங்கள் வாயை விட்டு பிரியக்கூடாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே யோசுவா 1:8 ஆண்டவர் சொல்றார், யோசுவா பார்த்து, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு ஒரு நாளும் பிரியக்கூடாது. இதை இரவும் பகலும் அதை தியானம் பண்ணிக்கொண்டே இரு. அப்பொழுது நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்றார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை தினந்தோறும் தியானம் பண்ணீங்களா? தினந்தோறும் தியானம் பண்ணுங்க. சங்கீதம் 1 அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவர் இரவும் பகலும் தியானமாயிருங்க. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இவர்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த தீய சக்திகளும் அதனுடைய ஆயுதங்களும் அது வாய்க்காதே போக முடியாது ஜெபிக்கிறோம். யாக்கோபுக்கு விரோதமாக அவன் மந்திரங்களை ஏவி விட்டான் அந்த பிலேயாம், அவனால் ஒன்றுமே செய்ய முடியல ஆண்டவரே. சாது சுந்தர் சிங்க்கு விரோதமாக மந்திரத்தை ஏவி விட்டானுங்க, ஒன்றும் செய்ய முடியல. கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தது போல இந்த பிள்ளைகளோடு இருந்து எந்த தீய சக்தியும் அழிக்காதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் வேண்டுதலையும் தேவைகளையும் சந்தித்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Amen. Thank you.